ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தியே மருவூர் அரசியே. நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நினைப்போம். சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
முக்கியமான செய்தியை இன்று உன்னிடம் சொல்வதற்காக உன் வராகி அம்மா நான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் நான் கண்ட காட்சி ஒன்று என்னை கண்கலங்க வைத்து விட்டது. அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் அம்மா வந்திருக்கிறேன். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணையினுடைய இல்லத்திற்கு அம்மா சென்றிருந்தேன். பிரிவிற்கு காரணம் என்னவென்பது உன் பக்கம் ஒரு நியாயம் இருந்தாலும் அவர்கள் பக்கம் இருக்கின்ற நியாயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது என்னவாக இருக்கும் என்று அறிந்து கொள்வதற்காக தான் உன் அம்மா நான் அங்கே சென்றிருந்தேன். அங்கு நான் கண்ட காட்சி என்னவென்பதையும் குழந்தையே நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அம்மா உன்னிடத்தில் அதனை சொல்லியே தீர வேண்டும் என்று வந்திருக்கிறேன். நான் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக மன கஷ்டத்தை தான் கொடுக்க போகிறது. ஆனால் அதற்கான தீர்வும் இதில் முடிவில் உனக்கு கிடைக்கப் போகிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ குழம்பிக் கொண்டிருக்கின்ற இந்த விஷயம் உனக்கு முதலில் தெளிவான பதிலை கொடுக்கும். அதன் பிறகு நல்லதொரு முடிவை கொடுக்கும். என் குழந்தையே, வாழ்க்கை துணை என்று அம்மா சொல்வது உனக்கு திருமணம் முடிந்த வாழ்க்கை துணையாகவோ அல்லது இப்பொழுது உன்னோடு பழகி கொண்டிருக்கிற உன்னுடைய எதிர்காலத்தில் உனக்கு துணையாக வரப்போகின்றவர் என்று நினைத்து கொண்டிருப்பவர் யாரோ ஒருவர். என் குழந்தையை யாராக இருந்தாலும் சரி, அவர்களினுடைய மனநிலையில் உன்னை பிரிந்து சென்ற பிறகு என்னவாக இருக்கிறது, எதற்காக உன்னை விட்டு பிரிந்து சென்றார்கள், அவர்களின் இல்லத்தில் நான் கண்ட காட்சி என்னவென்பதை அம்மா உனக்கு இப்பொழுது விரிவாக சொல்கிறேன். என் குழந்தையே, ஒரு முறை உன்னுடைய மனதினை ஒருநிலைப்படுத்தி இந்த வராகியை அன்போடு நினைத்துக்கொள். எந்த விதமான கலக்கமும் உனக்கு தேவையில்லை. எல்லாவற்றிற்கும் உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, நானும் உன் துணையினுடைய மனதில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள சென்றேன். அங்கே உன்னுடைய துணை என் மனதை தவிர மற்றவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, யார் யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதை முதலில் சொல்கிறேன். அதன் பிறகு ஏன் உன் துணை இப்படி ஒரு முடிவை எடுத்தது என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னுடைய துணையின் இல்லத்தில் இருக்கின்றவர்கள் உனக்கு எதிராக இருக்கிறார்கள். அவர்களின் மனதில் உன்னை பற்றிய தவறான எண்ணங்கள் இருக்கிறது. அதற்கு காரணம் நீ பேசிய சில வார்த்தைகள். நீ பேசியது நியாயமாகவே இருந்தாலும், உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் அது அவர்கள் பக்கம் தவறாக தான் தெரிகின்றது. ஏனென்றால் எல்லோருமே தான் நினைப்பதுதான் சரி என்று நினைக்கிறார்கள் அல்லவா? அவர்களினுடைய எண்ணங்களும் அப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, அது மட்டும் அல்ல, அவர்களுக்குள் ஏற்பட்ட அந்த எதிர்மறையான எண்ணத்தை உன்னுடைய துணையின் மனதில் விதைத்து கொண்டிருக்கிறார்கள். அதிகமாக உன்னுடைய துணையின் மனதில் தேவையில்லாத விஷயங்களை கலந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய துணையோ தவறாக உன்னை பற்றி நினைப்பதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அத்தனை வழிகளையும் அவர்கள் கொடுக்கும் பொழுது இவரும் அப்படி இல்லை என்று சொல்லாமல் அந்த விஷயத்தை காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கிறது என்னும் பொழுது என் குழந்தை அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது நான் நன்கு அறிந்த விஷயம்தான். ஆனால் இவையெல்லாம் நடக்கும் பொழுது உன்னுடைய துணை அமைதி காத்ததற்கு என்ன காரணம் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எத்தனைதான் நீ அவருக்கு உயிராக இருந்தாலும் அவர்களினுடைய குடும்பம் என்று வரும் பொழுது அங்கே அவர்களினுடைய மனது சிறிதும் தடுமாற்றம் அடையத்தான் செய்கிறது. ஏனென்றால் நீ பேசிய வார்த்தைகள் அவர்களுக்கு வேதனையை கொடுத்தது என்று உன் துணையிடம் சொல்லும் பொழுது உன்னுடைய துணை என் மனதும் பெரிது சஞ்சலம் படதான் செய்கிறது. நம்முடைய வாழ்க்கை துணையாக காலம் முழுவதும் வரக்கூடியவர்கள் இப்பொழுதே நம் குடும்பத்தினருக்கு இடையே இத்தனை பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டால் நாளை எப்படி இங்கே வந்து ஒற்றுமையாக இருக்க முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். என் தங்கமே, அவர்களினுடைய எண்ணங்களை தவறு என்று முழுமையாக சொல்லிவிட முடியாது. நீ செய்தது சரி என்றும் முழுமையாக சொல்லிவிட முடியாது. அம்மா சொல்வது சரிதானே என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார். என் தங்கமே, நீ நியாயமாகவே பேசியிருந்தாலும் ஆனால் யாரை பேசினோம் என்பதில் சிறிது கவனம் இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணையினுடைய சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கும் பொழுது சிறிதளவு கவனம் தேவை. அதற்காக அம்மா நீ நியாயத்தை எடுத்து சொல்லக்கூடாது என்று சொல்லவில்லை. அதற்கான சரியான நேரத்தை நீ எதிர்பார்த்து நிற்க வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கிறேன். சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக இல்லாத பொழுது நீ பேசியதுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக மாறிவிட்டது. இப்பொழுது அது எந்த அளவிற்கு வந்து நிற்கிறது என்று பார்த்தாயா? உன்னை உன் துணையிடம் இருந்து பிரிக்கின்ற அளவிற்கு, திட்டம் தீட்டுகின்ற அளவிற்கு இந்த விஷயம் தொடங்கிவிட்டது. என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் உன்னுடைய துணை காத்த அந்த அமைதிக்கு காரணம் நீ அவர்களின் பேச்சையும் மீறி பேசிவிட்டாய் என்கின்ற ஒரு வருத்தம். மற்றபடி அவரின் மனதை அங்கே மாற்றுகின்ற முயற்சிகள் எதுவும் அவரிடத்தில் எடுபடவில்லை. அதை அவர் காது கொடுத்தும் கேட்பது போல உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்காக மேலும் மேலும் பேசிக்கொண்டே அவரினுடைய மனநிலையை மாற்ற முயற்சிகள் நடக்கிறது. ஆனால் இது பயனளிக்காது என்பதனை இப்பொழுது அவர்களுக்கு உணரத் தொடங்கிவிட்டார்கள். இருந்தாலும் நம்மால் ஆன முயற்சிகளை செய்து பார்ப்போம் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, அவர்கள் செய்வதை செய்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னுடைய உண்மையான அன்பு, உன்னை என் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக அவரினுடைய மனதை ஒரு நாளும் மாற்றிவிடாது.
அவர்களினுடைய எண்ணங்கள் முழுவதும் அவசரப்பட்டு பேசிவிட்டாய் என்கின்ற வருத்தம் தானே தவிர அவரிடத்தில் எந்த ஒரு ஆலோசனைகளையும் கேட்கவில்லையே என்கின்ற மன கஷ்டம்தானே தவிர உன் மீது எந்த விதமான கோபதாபங்களும் அவருக்கு இல்லை. என் தங்கமே, அதனால் இந்த உறவு மீண்டும் தொடரப்போகின்ற உறவு, இந்த பந்தம் மீண்டும் உன்னோடு காலம் முழுவதும் வரப்போகின்ற பந்தம். அதனால் உனக்குள் எந்த விதமான கலக்கங்களும் தேவை கிடையாது. மற்றவர்களினுடைய எண்ணங்கள் உனக்கு எதிராக இப்பொழுது இருக்கிறது. ஆனால் என் தங்கமே, உன்னுடைய சூழ்நிலை மாறும் பொழுது நிச்சயமாக அவர்களின் மனநிலையும் தானாகவே மாறிவிடும். எப்பொழுது ஒரே பிடியில் நின்று கொண்டிருக்க முடியாது. அவர்களுக்கு அவரவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் வாழ்க்கை முக்கியமானதாக தோன்றும் பொழுது தேவையில்லாமல் அடுத்தவரின் விஷயத்தில் தலையிடக்கூடாது என்ற எண்ணம் தோன்றும். அதற்கு அவர்கள் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் தலையிடக்கூடாது என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். என் குழந்தையே, இனிமேல் எந்த விஷயமானாலும் துணையினுடைய குடும்பத்தாரின் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் அவரிடத்தில் சிறிது ஆலோசனை பெற்றுவிட்டு பிறகு நீ நிச்சயமாக உனக்கு அதில் இருந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். மாறாக உன்னுடைய சொந்த முடிவாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு கஷ்டம் வரும் பொழுது அதில் இவரால் எந்த விதமான உதவியும் செய்ய முடியாமல் ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும் என்பதை நீ இப்பொழுதுதானே நடந்து கொண்டிருப்பதை பார்த்து புரிந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இனி ஒரு நாளும் இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வராமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதை சார்ந்தது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய அழகான வாழ்க்கையை மீண்டும் உன் கைகளில் நிச்சயமாக நான் கொடுப்பேன். மற்றவர்களின் மனநிலையை மாற்றி உன் கைகளில் அதை கொடுக்கின்ற நேரம் மறுபடியும் வரும். அதை நீ நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் இழந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. சர்வ நிச்சயமாக இந்த வராகியானவள் கொடுத்த வாக்கினை நிச்சயமாக நிறைவேற்றி காட்டுவாள். நான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா? சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் உன் கைகளிலேயே ஒப்படைப்பேன். அதுவரையிலும் நீ சற்று பொறுமையாக நம்பிக்கையோடு காத்திருந்தால் மட்டும் போதும். நடப்பது எல்லாமே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதாக மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்கி நிற்காதே, எதை நினைத்தும் வருத்தப்படாதே. நான் உன்னோடு இருந்து உனக்காக அனைத்து விஷயங்களையும் நல்லபடியாக செய்து கொடுப்பேன்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மன உணர்வுகளை உணர்ந்து கொண்டுதான் உன்னுடைய வராகி இப்பொழுது உன்னோடு பேச வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் இப்பொழுது என்ன இருக்கிறது என்று அம்மா சொல்லவா?
என் தங்கமே, வாழ்க்கை என்பது எத்தனையோ சந்தோஷங்கள் வருகிறது, எத்தனையோ கஷ்டங்கள் வருகிறது. எல்லாவற்றையுமே நான் கடந்து வரத்தான் செய்கின்றேன். சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்தில் கூட சில நேரங்களில் என்னுடைய மனதிற்குள் ஒரு வெறுமை வந்து விடுகிறது. அந்த வெறுமைக்கு காரணம் என்னதான் நம் வாழ்க்கையில் இருந்தாலும் நமக்கு மிகவும் பிடித்த உறவு நம் அருகில் இல்லை என்பதுதான். எவ்வளவுதான் பிரச்சனைகள் நடுவில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த உறவு பக்கத்தில் இல்லை, கருத்து வேறுபாடுகளில் இருக்கின்றது என்று நினைக்கும் பொழுது மனதிற்குள் நம்மோடு நன்றாக பேசிக்கொண்டிருந்தாலும் சில வார்த்தைகள் வரும்பொழுது அங்கே பிரச்சனைகள் வந்து விடுகிறது. இது இன்று சரியாகும், நாளை சரியாகும் என்று நினைத்தேன். பிரச்சனை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு எல்லாமே வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது. ஆனால் இந்த ஒன்று மட்டும் வாழ்க்கையில் எனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்துவிட்டது. நான் இந்த வாழ்க்கையை வெறுக்கவில்லை, நிச்சயமாக வாழ வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய உயிரான உறவின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னை பற்றி தவறாக இருக்கும் பொழுது என்னால் இதனை ஜீரணிக்க முடியவில்லை அம்மா. அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை எனக்கு ஒரு முறை சொல்வாயா? எனக்கு அது தெரிந்துவிட்டால் சற்று என்னுடைய மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நீ எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் உண்மையை மட்டும் சொல்வாய் என்ற நம்பிக்கையில்தான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று என் பிள்ளை நீ மனதிற்குள் நினைத்தாய். நான் வந்து விட்டேன் என் தங்கமே. உன் மனதில் இருக்கின்ற இந்த கவலைக்கு இன்று உன் அம்மா தீர்வினை கொண்டு வந்திருக்கிறேன். நீ நினைக்கின்ற உன்னுடைய உயிரான உறவு உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் என்று அவரினுடைய எண்ணம் இப்பொழுது உன்னை பற்றி எதுவாக இருக்கிறது, இனிமேல் இந்த வாழ்க்கையை அவர் எப்படி நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதையும் அம்மா உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, இதை கேட்ட பிறகாவது நீ உன்னுடைய மனதிற்குள் நல்லதொரு தெளிவை கொண்டு வா. சொல்கின்ற அத்தனையும் நிதர்சனமான உண்மைகள். நான் ஒருபோதும் உன்னிடத்தில் எந்த பொய்யையும் உன்னுடைய ஆறுதலுக்காக சொல்ல மாட்டேன். ஆறுதலாக நடக்கப் போவது என்னவென்பதை தான் சொல்வேனே தவிர ஒருபோதும் நடந்த கற்பனை கதைகளை எல்லாம் அம்மா உன்னிடத்தில் சொல்ல மாட்டேன். என் தங்கமே, இன்று சொல்கின்ற ஒவ்வொன்றும் சத்திய வாக்கு. உன்னுடைய உயிரான அந்த உறவின் மனதில் இருக்கின்ற உண்மைகள். என் தங்கமே, அவரின் மனதில் என்ன இருக்கிறது தெரியுமா? பிரச்சனைகள் அடிக்கடி வருகின்றது. ஒரு முறை பிரச்சனைகள் முடியும் பொழுது மீண்டும் பிரச்சனைகள் முடியும் பொழுது மீண்டும் பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மீண்டும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் கொண்டு வந்து இழுத்து விட்டு விடுகின்றது. அதிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்து எப்படியாவது சமாதானப்படுத்தி வெளியில் வந்தால் அடுத்த பிரச்சனை வந்து விடுகிறது. வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று சில நிமிடங்களாவது கிடைக்க வேண்டுமானால் ஒருபொழுதும் நிம்மதி கிடைக்காமல் இருப்பதுதான் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று அவர் நினைக்கிறார். அது மட்டும் அல்லாமல் பேசுகின்ற பொழுது அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை, அவர் மனதில் என்ன உணர்வுகள் இருக்கிறது என்பதையும் பேசுவதற்கு சரியான வாய்ப்புகள் கிடைப்பதில்லையாம். தான் நினைப்பதை தன் வாயில் சொன்னால்தானே எண்ணங்கள் என்னவென்பது மற்றவர்களுக்கு புரியும். நமக்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை என்றால் நம்மால் எப்படி நம்முடைய உணர்வுகளை வெளிக்காட்ட முடியும் என்று மனதிற்குள் ஏக்கமும் இருக்கிறது. தனக்கு சரியான மரியாதை கிடைக்கவில்லை, சரியான மதிப்பு மற்றவர்கள் முன்னிலையில் கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இருக்கின்றது. நீ பேசுகின்ற பொழுது என்ன பேசுகிறோம், யாரை பற்றி பேசுகிறோம் என்று சிந்திக்காமல் பேசும் பொழுது அது அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்திருக்கின்றது. இதுவெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? அம்மா, நான் இதையெல்லாம் பிரச்சனைகள் என்று நினைத்து ஒதுங்கி வந்து விட்டேன். ஆனால் ஒதுங்கி வந்த பிறகுதான் இத்தனை கஷ்டங்களை நமக்கு கொடுத்தாலுமே அவர் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது என்று எனக்கு இப்பொழுதுதான் புரிய வந்திருக்கிறது. பல கஷ்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் என்னதான் இன்ப துன்பங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து அவர்களுக்கும் எனக்கும் இருக்கின்ற உறவு மிகவும் அழுத்தமான உறவு. இந்த உறவை பிரிவது என்பது என்னால் முடியாத காரியம் என்பதனை நான் இப்பொழுதுதான் உணர்ந்து கொண்டேன். இது தற்காலிகமான பிரிவு மட்டும்தான், நிரந்தரமான பிரிவு கிடையாது. இப்பொழுதுதான் அவர்கள் மீது இருக்கின்ற அன்பு எனக்கு இன்னமும் அதிகமாகி இருக்கிறது. அதனால் இந்த வாழ்க்கையை நான் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என் வாழ்க்கையில் பாதியை தொலைத்து விட்ட பிறகு ஐயோ நாம் தொலைத்து விட்டோமே என்று வருந்துவதற்கு நான் விரும்பவில்லை. அதனால் மீண்டும் இந்த வாழ்க்கையை நான் தொடர விரும்புகிறேன். அது மட்டுமல்லாமல் அவர்களை மட்டுமே குறை சொல்லிக் கொண்டிருக்க நான் விரும்பவில்லை. என் பக்கமும் தவறுகள் இருக்கிறது. அதனால் என் பக்கம் இருக்கின்ற தவறுகளை சரி செய்து நான் அவர்கள் பக்கம் இருக்கின்ற நியாயத்திற்கு மதிப்பு கொடுக்க விரும்புகிறேன். இத்தனை நாட்களும் இந்த வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் சென்றிருக்கட்டும். இனிமேல் இங்கு எனக்கு சந்தோஷம் கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அம்மா வராகி தாயே, என் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை நீ எப்படி மாற்றினாயோ அதுபோல என்னுடைய அந்த உயிரான உறவின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களையும் நீங்கள் மாற்ற வேண்டும் என்றல்லவா உன்னுடைய அந்த உயிரான உறவு என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். என் தங்கமே, இத்தனை நேரம் இந்த விஷயத்தை கேட்டாய் அல்லவா? உன் மனதிற்குள் இப்பொழுது என்ன எண்ணங்கள் வந்தது? உன் மனதில் சிறிதளவாவது மாற்றங்கள் வந்தால் இன்று அம்மாவிடம் சொல். என் தங்கமே, உன்னுடைய உயிரான உறவின் மனதில் இத்தனை மாற்றங்கள் ஏற்பட்டு இருப்பது உனக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான பங்கு எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் பக்கம் தவறே இல்லை என்றாலும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ நினைக்க வேண்டும். என் தங்கமே, நீ நினைத்தது போலவே இந்த வாழ்க்கை மீண்டும் உனக்கு சந்தோஷமாக தான் அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்திருக்கின்ற பல விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய நல்லதிற்காக மட்டுமே என்பதை புரிந்து கொண்டால் இன்றிருக்கின்ற இந்த சூழ்நிலையை நீ நிச்சயமாக கடந்து வந்து விடுவாய். என் தங்கமே, சில விஷயங்கள் உன்னை கடந்து சென்று விட்டது. எண்ணற்ற கஷ்டங்கள் உன்னை வாட்டி வதைத்து விட்டது. இனிமேலாவது இதிலிருந்து தப்பிக்க வழியிருக்கிறதா என்று என் குழந்தை சிந்திக்கின்ற நேரத்தில் உன்னுடைய உயிரான உறவிடம் இருந்து உனக்கு நல்ல செய்தியும் வந்திருக்கிறது. எத்தனையோ சூழ்நிலைகளுக்கு நடுவிலும் அதிலிருந்து தாண்டி வருகின்ற பொழுதிலும் உயிரான உறவு துணையில்லை என்று மனவேதனைப்பட்ட நீ இனிமேல் அந்த துணையோடுதான் நீ எல்லா விஷயங்களையும் கடந்து வரப்போகின்றாய். இனி ஏனோ உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய விஷயங்களில் நீ மனத்தெளிவோடு எல்லாமே நம்முடைய எதிர்காலத்தை நல்லபடியாக மாற்றுவதற்காக தான் நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது இந்த வராகி அம்மாவாகிய என்னுடைய பொறுப்பு. மனதிற்குள் இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை யாராலும் கெடுக்க முடியாது. அருகில் கூட யாராலும் நெருங்க முடியாது. சிறு சிறு பிரச்சனைகளை தூண்டி விடுகிறவர்கள் கூட உங்கள் மன தெளிவை கண்டு தலை தெறிக்க ஓடி விடுவார்கள். மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் உன் வாழ்க்கையில் தெளிவை நீ பெற்று விட்டால் நிச்சயமாக சந்தோஷம் என்னாலும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.
என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்க வேண்டியது இந்த வராகி அம்மாவாகிய என்னுடைய பொறுப்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி சில மனக்குழப்பங்களில் நீ இருந்து தவித்துக் கொண்டிருக்கிறாய். மனதிற்குள் இருக்கின்ற உன்னுடைய எண்ணங்களுக்கு உனக்கு தெளிவு கிடைக்க வேண்டும் என்று நீ விரும்புகின்றாய். ஏனென்றால் இது வாழ்க்கை அல்லவா? கடைசி வரையிலும் தொடர்ந்து வரக்கூடிய உறவு அல்லவா? அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று தெரியாமல் இருக்கும் பொழுது மனதிற்குள் ஏற்படுகின்ற கஷ்டம் வெளியில் சொல்ல முடியாது. மனது சில நேரங்களில் படபடக்கின்றது. என்னவாக இருக்குமோ, ஏதாவதாக இருக்குமோ என்ற தவறான வழியில் சென்று விடுவார்களோ அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகளாக இருக்குமோ என்று என் குழந்தை எண்ணி எண்ணி மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உனக்கு இப்பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த குழப்பத்தை தீர்த்து வைப்பதற்காக மட்டுமே உன் வராகி அம்மா நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்களுக்கெல்லாம் இன்று முற்றுப்புள்ளியை நான் வைத்து விடுகிறேன். ஏனென்றால் நீ நினைப்பது சரியானதா அல்லது கற்பனையா அல்லது உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற குழப்பத்தின் வெளிப்பாடா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை என்பது நீயும் உன்னுடைய துணையும் சார்ந்தது. இரண்டு பேருக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு அந்யோன்ய உறவை சார்ந்தது. என் தங்கமே, இந்த அந்யோன்யம் என்ற ஒன்றே இருவருக்கும் இடையில் இல்லாமல் போய்விட்டாலே வாழ்க்கையில் இது போன்ற குழப்பங்கள் தானாகவே வந்துவிடும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முதலில் சொல்ல வேண்டும் என்று நினைப்பது தன்னுடைய துணைக்கு. அதை தவிர்த்து மற்றவர்களிடம் அதை சொல்லும் பொழுதே அங்கே அவர்களுக்கான முக்கியத்துவம் குறைந்து விடுகிறது. அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு என்று எதுவுமே இல்லை என்று நினைக்க தோன்றி விடுகிறது. நாம் யாரோ மூன்றாவது நபர் போலதான் இருக்கின்றோம் என்ற எண்ணம் உருவாகி விடுகிறது. என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் முதலில் துணையோடு பகிர்ந்து கொண்டு அந்த அந்யோன்யத்தை எப்பொழுதுமே வைத்திருக்க வேண்டும். ஒரு நாள் இரண்டு நாள் வாழ்க்கை அல்ல, காலம் முழுவதும் உடலில் உயிர் இருக்கும் வரை தொடர்ந்து வரக்கூடிய உறவு அல்லவா? என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் கடந்து வந்த பாதைகள் உனக்கு சில மனக்குழப்பத்தை கொடுத்திருந்தாலும் அவர்கள் மனதில் என்ன இருந்தது என்ற எண்ணங்களை நீ தெரிந்து கொண்டால் இந்த குழப்பத்தில் இருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய்.
வருத்தத்தோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழவும் ஆரம்பித்து விடுவாய். என் தங்கமே, உண்மையாகவே உன்னுடைய உறவின் மனதில் என்ன இருக்கின்றது தெரியுமா? அவர்களின் இந்த நடவடிக்கைகளுக்கு காரணம் என்ன தெரியுமா? அம்மா சொல்கிறேன், என் குழந்தையே, அதை கவனித்து நீ புரிந்து கொள். உன்னுடைய நிலையில் இருந்து மற்றவர்களுடைய எண்ணங்களை நீ கவனிக்க கூடாது. அவர்களிடத்தில் இருந்து அவர்களினுடைய சூழ்நிலைகளை நீ புரிந்து கொள்ள தொடங்க வேண்டும். அம்மா சொல்கின்ற விஷயங்களை அவர்களிடத்தில் இருந்து நீ யோசிக்க வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கை அவர்களுக்கு எப்படி இருக்கின்றது தெரியுமா? இது நம்முடைய வாழ்க்கைதான், ஆனால் நமக்காக வாழ்ந்தோமா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. நமக்கென்று ஒரு நொடி கூட வாழ்ந்த பாடில்லை. எப்பொழுதுமே மற்றவர்களுக்காக, குடும்பத்திற்காக என்றே வாழ்ந்து வாழ்ந்து காலங்கள் சென்று விட்டது. நமக்கென்று ஒரு உறவு, நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் தன்னுடைய பிரச்சனைகளாக பார்க்கின்ற ஒரு உறவுதான் வாழ்க்கையில் வந்தது. அத்தனை சந்தோஷம். ஆனால் அந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த வாழ்க்கை ஒரு முறைதான், அதை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் நம்முடைய கஷ்டங்களை பார்த்த பிறகும் கூட புரிந்து கொள்ளாமல் சில நேரங்களில் துணையானவர்கள் பேசி விடுகிறார்கள். அப்படி பேசும் பொழுது அந்த வேதனை எந்த அளவிற்கு வலிகளை கொடுக்கின்றது என்பதை நான் இப்பொழுது உணர்ந்ததோடு மட்டுமல்லாமல் அதிலிருந்து மீண்டு வர முடியாமலும் தவித்து நிற்கிறேன். அதிகமாக பேசுவதால் பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதற்காக பேச்சுவார்த்தைகளை சற்று குறைத்து கொண்டேன். அதற்காக அன்பு இல்லை என்று அர்த்தம் கிடையாது. அவர்களின் மீது உயிராக இருந்த போதுமே அதை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலையில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் மனதில் இருக்கின்ற சில எண்ணங்கள் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி பிரிவுகளுக்கு காரணமானது என்று எந்த ஒரு சூழ்நிலையும் என் வாழ்க்கையில் வந்துவிடக் கூடாது என்பதில் நான் தெளிவாக இருக்கிறேன். உறவு என்பது காலம் முழுவதும் தொடர்ந்து வருவது மட்டுமல்ல, தன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதற்கான மரியாதையையும் கொடுப்பது. இங்கே என்னுடைய உணர்வுகளுக்கான சரியான மதிப்பு கிடைக்கவில்லை என்று சற்று கலக்கமடைந்து நிற்கின்றேன். அதனால் என்னவோ சற்று விலகி இருக்கிறேனே தவிர ஒருபோதும் என்னுடைய துணையை பற்றி கவலை எனக்கு இல்லாமல் இல்லை. அவர்களின் நடவடிக்கைகள் நான் எப்பொழுதுமே கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டுதான் இருக்கிறேன். மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் சில நேரங்களில் கஷ்டங்களாக மாறும் பொழுது நம்முடைய உணர்வுகளை மதிக்காமல் அவர்கள் பேசுவது மட்டுமே சரி என்று நினைத்து நமக்கு பதில் சொல்லிக் கொண்டிருப்பது நிச்சயமாக நமக்கென்று இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கிறது, என்று எண்ண தோன்றுகிறது. இத்தனை நாட்களும் மற்றவர்களுக்காக வாழ்ந்த வாழ்க்கை இனிமேல் இந்த துணைக்காக வாழ்ந்துவிட்டு முடிக்க வேண்டும் என்று மனதார நினைத்தாலும் நம் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் துணையின் மனதில் இல்லாததுதான் வேதனையை கொடுக்கிறது. இனிமேல் இது இப்படி தொடர்ந்து கொண்டிருந்தால் பிரச்சனைகள் முற்றுவதோடு மட்டுமல்லாமல் வேறெங்கோ நம்மை கொண்டு வந்து சேர்த்துவிடும். அதனால் இந்த பிரச்சனையை நான் முடித்து வைக்க விரும்புகிறேன். இனிமேலும் இதை தொடர்ந்து கொண்டு சென்றால் காலத்தின் கட்டாயம் பிரிவினைக்கு கூட வழிவகுத்து விடலாம். அதனால் என்னுடைய துணையோடு நான் இனிமேல் எப்பொழுதும் நல்லபடியாக அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து வாழப்போகிறேன். இது நாள் வரையிலும் நான் தவறுகள் செய்திருந்தாலும் செய்யாவிட்டாலும் எல்லாவற்றையும் மறந்து அவர்கள் செய்த தவறையும் மன்னித்து ஏற்றுக்கொண்டு மீண்டும் இந்த வாழ்க்கையை தொடங்க விரும்புகிறேன். இது உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற விஷயம். என் தங்கமே, நீ என்னுடைய குழந்தையாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். வாழ்க்கை என்பது விளையாட்டான காரியம் கிடையாது. இன்றோ நாளையோ முடிந்து போகின்ற விஷயம் கிடையாது. எந்த விஷயத்தில் பொறுத்து செல்ல வேண்டுமோ அந்த விஷயத்தில் பொறுத்து கொண்டு, எந்த விஷயத்திற்காக பொங்கி எழ வேண்டுமோ அந்த விஷயத்திற்காக மட்டுமே பொங்கி எழ வேண்டும். காரணம் இல்லாமல் தேவையில்லாத நேரத்திலும் தேவையில்லாத விஷயங்களை பேசி இன்னொருவர் மனதினை காயப்படுத்த கூடாது. அந்த காயம் அவர்களின் மனதை ஆறாத ரணமாக மாற்றிவிடும் என்பதை புரிந்து கொண்டு என் குழந்தை நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து உன்னுடைய மனதில் இருக்கின்ற உன்னுடைய துணையின் மீதான அன்பினை வெளிக்கொண்டு வர வேண்டும். அன்பை அதிகமாக கொடுப்பவர்கள் உண்மையான அன்பு ஒன்று கிடைக்கும் பொழுது ஒரு நாளும் வாழ்க்கையில் தோற்று போக மாட்டார்கள். நீ அன்பினை பரிசாக நிச்சயமாக இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கை துணைக்கு கொடுக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் மீண்டும் பழைய நிலைக்கு மாற வேண்டும். சந்தோஷமான உன் வாழ்க்கை உன் கைகளில் கிடைக்கும் வாய்ப்பு உனக்கு நெருங்கி வந்துவிட்டது. மன்னிப்பு கேட்பதற்கு தயக்கம் ஒரு நாளும் உன் வாழ்க்கை துணையோடு மட்டும் இருந்துவிடக் கூடாது. ஏனென்றால் வாழ்க்கை துணையிடம் நீ மனதார கேட்கும் அன்பினை ஒரு நாளும் அவமானமாக எடுத்துக்கொள்ள கூடாது. அவர்கள் உன்னை அவமானப்படுத்தவும் மாட்டார்கள். இந்த உறவில் அது ஒன்றே மிக பெரிய சிறப்பு. என் செல்ல
என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.